அத்தியாயம் இருபத்தி ஏழு. திருவக்கரை வக்கரக்காளி சிவந்த நிறத்தில் இடுப்பு புடவை மட்டுமே தரித்து அமர்ந்த கோலத்தில் இருந்தாள். கழுத்தில் முழங்கை தடிமனுக்கு பெரிய சாமந்தி மாலை போடப்பட்டிருந்தது. இடக்காலை தரையில் ஊன்றி வலக்காலை குத்திட்டு வைத்து எட்டு கைகளோடு ஒரு மெல்லிய சிரிப்போடு கண்ணோ கண்ணோரத்தில் கொஞ்சம் கோபத்தோடு அமர்ந்திருந்தாள். கழுத்து ஒட்டிய ஒரு அட்டிகையை தவிர, கால் கொலுசு தவிர மற்ற ஆபரங் ஆபரணங்கள் எல்லாம் கழற்றப்பட்டு மெருகேற்ற எடுத்து போயிருந்தார்கள். வெளியே வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. வானம் பளீரென்று நீளமாக இருந்தது. வெளிச்சம் தரையை தாக்கி முழங்கை உயரத்திற்கு மேலே எகிறி கண்களை சுருக்கி பார்க்க வைத்தது. அப்படி கண்களை பலவீனப்படுத்தி கருவறை பார்க்கிற போது இருட்டாகியது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் பெரியப்பா கண்ட ராத்திரரின் மனைவி செம்பியன் மாதேவி மூதாட்டியார் காளியை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். பிறகு மெல்ல கண்களை திறந்தார். மறுபடியும் காளியை பார்த்தார். சாதாரண பெண் போல அவர் உட்கார்ந்திருப்பது பார்க்க சந்தோஷமாய் இருந்தது. செம்பியன் மாதேவி சன்னதி விளிம்பில் தனியே உட்கார வைத்துவிட்டு சேடி பெண்களும் வேலையாட்களும் மெய்க்காவல் படையினரும் விலகி நின்றார்கள். இளம் காலை பொழுதினில் கோயிலுக்கு வந்ததும் சிவபூஜை செய்வார். சிவபூஜை முடித்து வெயில் உக்கிரமடையும் போது காளி எதிரே போய் உட்கார்ந்து கொள்வார். வெயில் உச்சிக்கு வரும் வரை முணுமுணுத்தபடி காளியோடு பேசிக்கொண்டிருப்பார். சில சமயம் உரக்க பேசுவார். தான் பேசுவது என்னவென்று மற்றவருக்கு தெரிய வேண்டித வேண்டாதிருக்க எல்லோரையும் விலகி இருக்க கட்டளையிடுவார். அவருடைய மிக அந்தரங்கமான வேலைக்காரி கூட அந்த நேரத்தில் அவர் அண்ட விடுவதில்லை. என்ன பேசுகிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எவரேனும் காதை தீட்டிக்கொண்டு அலைந்து திரிந்தால் அவரை தன் படையிலிருந்தே விலகி விடுவார் விலக்கி விடுவார். என்னை வேவு பார்ப்பதற்கு துணிந்தவர்களை என் அருகே நான் வைத்துக்கொள்ள இயலாது.
நீ தஞ்சைக்கு போய் போய்விடலாம். அங்கே போய் ராஜராஜர் படையிலே சேர்ந்து கொள்ளலாம். அல்லது பிரம்மராயன் கிருஷ்ணன் ராமனுடைய வேவுகார படையிலே நல்ல பதவி வகிக்கலாம். என்னிடம் உனக்கு எந்த வேலையும் இல்லை, விலகிப்போ என்று கூலி கொடுத்து அனுப்பிவிடுவார். செம்பியன் மாதேவிக்கு மெய்க்காவலனாக இருக்கிற வீரர்கள் எடுபுடி ஆட்கள், சமையல் வேலை செய்பவர்கள், கணக்கு வழக்குகளை கவனித்துக் கொள்கின்றவர்களை கணக்கு வழ கணக்கு வழக்குகளை கவனித்துக் கொள்கிறவர்கள் அனைவரும் வேறு எந்த வீரர்களோடு பேசி பழகுவதை அவர் விரும்புவதில்லை. குடும்பம் குழந்தைகளோடு அங்கேயே இருக்கின்ற தொந்தரவில்லாத வேலையாட்களையே செம்பியன் மாதேவி தன் பக்கம் வைத்து கொண்டார். மெய்க்காவல் படைவீரனும் சமையல் செய்கிற பெண்ணும் கணவன் மனைவியாக இருப்பார்கள். வெளிவாசலுக்கு போகின்ற எடுபடியாலும் செம்பியன் மாதேவிக்கு கால் பிடித்து விடுகிற பணிமகளும் ஒட்டி உறவாடி வாழ்வார்கள். செம்பியன் மாதேவி அவர்களை குடும்பம் குடும்பமாக ஸ்வக சுரீகரித்து கிட்டத்தட்ட தன்னை தாண்டி போகாதவாறு வைத்து கொண்டார். வருடா வருடம் ஊர் மாற்றி வெவ்வேறு ஊர்களுக்கு நகர்ந்து வெவ்வேறு சிவன் கோயில்களை பார்த்துவிட்டு செங்கல்லாய் இருக்கிற சிவன் கோயில்களை கருங்கல் கட்டடங்களாய் மாற்றி கும்பாபிஷேகம் நடத்தி அந்த ஊரில் பல பேருக்கு உணவளித்து அவர்கள் மத்தியில் மிக உயர்வான மதிப்போடு வாழ்ந்து வந்தார். சில காலம் சோழ மன்னராக இருந்து மேற் மேற்கெழுந்தருளிய கண்டராதித்தரின் மனைவியார். ராஜராஜரின் தமையனான ஆதித்ய கரிகாலனின் மரணத்திற்கு பின் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் சோழ சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்த மதுராந்தகனாகிய உத்தம சோழனின் தாயார். தற்போது ஆட்சி செய்கின்ற மாமன்னர் ராஜராஜ சோழரின் பெரிய பாட்டியார் செம்பியன் மாதேவியார். தன் கணவர் கண்டராதித்யர் பணித்தபடி இடையறாது சிவபணிகள் செய்து சிவபூஜைகள் செய்து தேவார பாடல்கள் பெற்ற செங்கற்கற்களால் ஆன செங்கற்கற்களை கர கற்றளிகளாக மாற்றியமைத்து ஹோமயாகங்கள் செய்து அந்த சிறப்புகளேயானிலும் புகழ்பெற்று தனியே வைக்கப்பட்ட மாணிக்கக்கல் போல பிரகாசித்து வந்தார். அவரை எங்கள் ஊருக்கு வாருங்கள், எங்கள் கோயிலை சரி செய்யுங்கள் என்று பலர் ஊர்களிலிருந்து ஆட்கள் வந்து கெஞ்சி கேட்டு கேட்டிருந்தார்கள். எங்கள் ஊர் கோயிலின் புராண கதை இது, ஸ்தல வரலாறு இது, கோயிலின் உருவ அமைப்பு இப்படி என்ற விவரங்கள் சொல்லி செம்பியன் மாதேவியை பரவசப்படுத்தி அவரை தங்கள் ஊருக்கு வரவழைத்து ஊருக்கு வந்ததும் தனித்த மாளிகை ஒழித்து கொடுத்து பல வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்து அவரிடமிருந்து கிடைக்கிற பொன்னும் பொருளும் பொருளும் வைத்து கொண்டு ஊரின் செழிப்பை வளர்த்து கோயிலையும் கனமாக கட்டி கொண்டார்கள். செம்பியன் மாதேவியார் காலடி எடுத்து வைக்கும் ஊரின் சிறப்பு அதிகமாகி விடுகிறது. செல்வ செழிப்பு மிகுதியாகி விடுகிறது. பணப்புழக்கம் தாராளமாகி விடுகிறது. மறவர்களுடைய ஓலை குடிசைகளெல்லாம் ஒட்டு வீடுகளாகி விடுகின்றன. ஒட்டு வீடுகளெல்லாம் தளங்கள் போட்டு மாளிகையாகி விடுகின்றன. அரிசியும் பருப்பும் நெய்யும் விளக்கு விளக்கான எண்ணெயும் அரசியாருக்காக வந்து மக்களுக்கு எளிதில் கிடைக்கின்றன. ஒவ்வொரு பண்டிகைக்கும் விதவிதமாய் உணவு தயார் செய்து ஊர் மக்கள் அனைவரையும் கூட்டி வயிறார சோறு போடுவது செம்பியன் மாதேவியின் வழக்கமாக இருந்தது. செம்பியன் மாதேவியோடு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கொண்ட படையும் ஊரில் வந்து தங்கும். செம்பியன் மாதேவி அழைத்தாரென்று சிற்பிகளும் மரத்தச்சர்களும் ஓவியர்களும் வந்து தங்கியிருப்பார்கள். அவர்களுக்காக தினமும் உணவு தயாராகும். அந்த உணவில் ஒரு சிறு ஒரு பகுதி கிராமத்து குழந்தைகளுக்கு போகும். கிராமத்து குழந்தைகள் கோயிலில் சாப்பிட்டதால் வீட்டில் உள்ள அரிசி பெரியவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது தவிர இரவு நேரங்களில் புராண கதை சொல்லவும் பாட்டு பாடவும் கூத்து நடத்தவும் தினமும் செம்பியன் மாதேவி ஏற்பாடு செய்தார் செய்வார். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள கிராம மக்களுக்கு இது உதவியாக இருந்தது. அதே சமயம் செம்பியன் மாதேவி அதிகம் தொந்தரவுகளை விரும்புவதில்லை. தனியே அமைதியாக உட்கார்ந்திருப்பதையே அவர் விரும்புகிறார் என்று சொல்லப்பட்டது. இடையறாது மந்திர ஜபமும் கூர்மையான இறை வழிபாடும் செய்து சோழ தேசத்தின் செழிப்புக்காக வேண்டிக் கொள்கிறார் என்று சொல்லப்பட்டது.
வெயில் கொளுத்துகின்ற அந்த காலை வேளையில் செம்பியன் மாதேவி வக்கரகாளியின் முன் உட்கார்ந்து கொண்டார். தஞ்சையிலும் பழையாறையிலும் குடந்தையிலும் நல்ல மழையாம். காவேரி ஒரு நாள் ஆழத்திற்கு சூழ்ந்து கொண்டு ஒரு ஆள் ஆழத்திற்கு சுழி சுழித்து கொண்டு ஓடுகிறதாம். எல்லா நீர்நிலைகளும் ஜலம் தழும்புகின்றதாம். கால்வாய் கால்வாய்களில் மதகுகளை கவனமாக திறந்துவிட்டு நதியின் வேகத்தை குறைத்திருக்கின்றார்களாம். சிலுசிலுவென்று குளுமையாக இருக்கிறதாம். அந்த பக்கத்திலிருந்து மேகங்கள் தப்பி திருவக்கரை மீது நகர்ந்தாலும் மழை பொழிவதில்லை. இரவிலும் வெக்கை இருந்தது. செம்பியன் மாதேவி கையிலிருந்த ஜபமாலையை மெல்ல உருட்டினார். உனக்கு என்ன ஓரவஞ்சனையடி? வக்கரகாளியை நோக்கி மெல்ல சிரித்தார். இங்கிருந்து ஒரு நாள் பயணத்தில் இருக்கின்ற குடந்தையில் நல்ல மழை. இங்கு சிறு தூறல் கூட இல்லை. நாணுகின்ற இடத்தில் குளுமையாக இருக்க மாட்டாயோ? என் வயிற்றை குளிர்விக்க மாட்டாயோ? எப்போதுமே நான் ஒரு வெப்பத்தில் வெம்மை கலந்த வேதனையில் தவித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விருப்பமா? செம்பியன் மாதேவி என்ற பெயருக்கு பெரியவளாய் என்னை வைத்துவிட்டு ஊர் வணங்க செய்துவிட்டு உள்ளுக்குள்ளே உளுத்து போனவளாய் என்னை ஏன் வளர்த்திருக்கிறாய்? என்னை சுற்றி இருந்த அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள். என்னை மட்டும் நெடுநாள் வாழ வைத்து இப்படி ஒரு சித்திரவதை ஏன் செய்து கொண்டிருக்கின்றாய்? இங்கே இந்த இடத்திற்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. ஒவ்வொரு நாளும் உன் எதிரே நின்று என்னுடைய வேதனைக்கு பதில் சொல் என்று உன்னை கெஞ்சி கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். விதவிதமாக மந்திர ஜபங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிறு அசைவு கூட இல்லாமல் மிகுந்த செழிப்போடு சோழ தேசத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறாய். ராஜராஜன் கோவில் கட்டப் போகிறான். இதுவரை எவருமே பார்த்திராத அளவுக்கு பல பனைகள் உயரத்திற்கு கோயில் கட்டப் போகின்றானாம். ஆயிரக்கணக்கில் வரைபடங்கள் தயாராகி பெட்டி பெட்டியாய் சோழ தேசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. தஞ்சையில் தங்கியுள்ள அத்தனை சிற்பிகளும் ஓவியர்களும் இந்த வேலைதான் செய்து கொண்டிருக்கின்றார்களாம். தன்னுடைய பண்டாரத்தை திறந்து வைத்து எவரெல்லாம் இந்த கோயில் வேலை செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் குறைவர பொன்னும் பொருளும் வாரி கொடுத்து கொண்டிருக்கின்றானாம். இரவு முழுதும் நாட்டியமாம், நாடகமாம். அவன் வெற்றி பெற்ற கதைகளையெல்லாம் வரிசையாக ஜனங்களுக்கு சொல்லி மயக்குகின்றார்களாம்.
அவன் எப்படி ஜெயித்தான் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டுமே தெரியும். ராஜராஜனின் வெற்றி எவ்வளவு கேவலமானது என்று என்னை தவிர வேறு யார் அறிவார்? இந்த அரச பட்டத்திற்கு அவன் உரியவனா? இந்த சோழ தேசத்திற்கு அவன் மன்னனாக இருக்க தகுதி உண்டா? என் பிள்ளை அல்லவா, என் பிள்ளை மதுராந்தகன் அல்லவா தொடர்ந்து ஆட்சி செய்திருக்க வேண்டும். மக்கள் விரும்புகின்றார்கள் என்று என் பிள்ளையை தரையிறக்கினானே, அரச தர்மத்தின்படி நடந்த என் பிள்ளை மீது வீண்பழி சுமத்தினானே, நீ ஆண்டது போதுமென்று பதினாறு வருடம் கழித்து அமைச்சர்களையும் சேனாதிபதிகளையும் நெருங்க வைத்து தலையில் இருக்கிற கிரீடத்தை தரையில் இறக்கி வைத்தவனே இறக்கி வைத்தானே. சரி, என் பிள்ளை சரியாக ஆட்சி செய்யவில்லை, என் பிள்ளைக்கு சாமர்த்தியம் போதவில்லை. ஆனால் பட்டம் அடுத்தபடி என் பேரனுக்கல்லவா போயிருக்க வேண்டும். மதுராந்தகனான உத்தம சோழனுக்கு பிறகு மதுராந்தகன் கண்டராதித்யனுக்கல்லவா போயிருக்க வேண்டும். சிவநெறி செல்வர் கண்டராதித்யருடைய பேரன் மதுராந்தக கண்டராதித்யன் அல்லவா ஆட்சி செய்திருக்க வேண்டும். இடையில் இவன் புகுந்து கிரீடத்தை எவ்வளவு எளிதாக பறித்து கொண்டான். மாமன்னர் பராந்தகருக்கு மூன்று பிள்ளைகள். முதல்வர் ராஜதி ராஜாதித்தர், இரண்டாமவர் என் புருஷன் கண்டராதித்யர், மூன்றாமவர் அரிஞ்சயன். முதல்வர் ராஜாதித்யர் தக்கோல போரில் மரணம் அடைந்தார். அவருக்கு வாரிசில்லை. அடுத்தபடி பட்டத்துக்கு வர வேண்டியவர் யார்? கண்டராதித்யர் தானே. அவர் பட்டத்திற்கு வந்தார். அவர் இறந்த பிறகு அரிஞ்சயன் அவருடைய தம்பி பட்டத்திற்கு வந்தார். இப்போது அடுத்தபடியாக அரசாள வேண்டியவர் யார்? இரண்டாவது பிள்ளையின் வாரிசுதானே அரசாள வேண்டும். ஆனால் மதுராந்தகனுக்கு வயது போதவில்லை. அவன் இளைஞன். அவன் சிற்றப்பனான அரிஞ்சனின் அரிஞ்சயனின் மகன் சுந்தர சோழன் வாலிபனானான். எனவே சுந்தர சோழனை ஆட்சி பீடத்தில் ஏற்றலாம் என்று முடிவு செய்து அவனை மன்னராக்கினார்கள். இதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது.
சுந்தர சோழன் ஆட்சிக்கு வந்து வயதாகி உடல்நிலை கோளாறாகி இறந்த பிறகு யார் ஆட்சிக்கு வர வேண்டும்? மதுராந்தகன்தானே. இதில் என்ன தவறும் இல்லையே. ஆனால் சுந்தர சோழனின் மகன் ஆதித்ய கரிகாலனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினார்கள். வயிறெறிந்து போயிற்று. கண்டராதித்யரின் வம்சம் அப்படியே நின்று போக வேண்டுமா என்று நான் தான் கேள்வி கேட்டேன். அதற்கு மதுராந்தகனுக்கு திறமை போதாது என்று சொன்னார்கள். அவனுக்கு வலுவு இல்லை என்று சொன்னார்கள். அரசாளுகின்ற திறமை இல்லை என்று சொன்னார்கள். நூறு மதுராந்தகன் சேர்ந்தால் ஒரு ஆதித்ய கரிகாலன் என்று சொன்னார்கள். எதிர்த்து பேச முடியவில்லை. அந்த ஆதித்ய கரிகாலன் மனிதனா? அவன் மிருகம். பாண்டிய தேசத்தையும் சேர தேசத்தையும் சூறையாடியவன். அடே அப்பா, இப்போது இந்த கொடுங் கொடுங்காட்சி கண்முன் இப்போதும் அந்த கொடுங்காட்சி கண்முன்னால் நிற்கிறது. அரசர்களுக்குள் சண்டை நிகழ்வதுண்டு. போர் வெறியில் ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்வதுண்டு. நாடு பிடிக்கின்ற ஆசை வருவதுண்டு. கையில் வாளெடுத்து உன்னால் முடியுமா, என்னால் முடியுமா என்று சண்டை போடுவதுண்டு. ஆனால் போரிலிருந்து வெகு தூரம் ஓடியவனை, காட்டுக்குள் ஓடி ஒளிந்தவனை பின்னால் துரத்தி கொண்டு போய் அவனை மடக்கி பிடித்து அந்த பாண்டியன் தலையை கொய்து அதை ஈட்டியில் சொருகி கொண்டு வந்து மூன்று நாள் அழுகிய தலையை தஞ்சை கோட்டை வாசலின் மேல் மாட்டி வைத்தானே, இந்த கொடுமையை வேறு எவரிடமும் எவ் வேறு எவரிடம் காண முடியும்? இப்படிப்பட்ட கொடுங்கோலனான ஆதித்ய கரிகாலன் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்களா? சோழ தேசம் இப்படிதான் நாகரிகமாக வளர வேண்டும் என்று அவர் ஆசை எவர் ஆசைப்பட்டார்? நல்ல வேளை, சோழ தேசத்தின் நல்ல வேளை ஆதித்ய கரிகாலனை யாரோ கொன்று போட்டார்கள். எங்கு எவரை எப்படி அநியாயமாக கொன்றானோ தெரியவில்லை. அதே விதமாக அநியாயமாய் கொல்லப்பட்டு ஏரியில் மிதந்து கிடந்தான். சரி, இப்போது ஆட்சிக்கு வரவேண்டியவர் யார்? ஆதித்ய கரிகாலனின் தம்பி ராஜராஜ சோழனா? அப்போது கண்ட கண்டராதித்யருடைய மகனான மதுராந்தகர் என் என்ன பொறுப்பில் இருப்பார்? அவருடைய கதி என்ன? நான் மறுபடியும் கேட்டேன். ராஜராஜன் மதுராந்தகனே ஆட்சி செய்யட்டும் என்று நகர்ந்து விட்டான். எனக்கு வயிறு குளிர்ந்தது. நல்ல பிள்ளை, நியாயம் தெரிந்த பிள்ளை என்று நினைத்தேன். சோழ வம்சத்தில் இதோ ஒரு குணம் குணக்குன்று என்று கொண்டாடினேன், ஆசீர்வதித்தேன், ஆற தழுவிக்கொண்டேன். ஆனால் அது ஆனால் அது புலி, பதுங்குகின்ற புலி பாய்ந்து கடித்து குதர்வதற்கு குதர்வதற்கு தான் பதுங்குகின்றது என்று இந்த கிழவிக்கு தெரியாமல் போயிற்று. பதினாறு வருடம் கழித்து அந்த புலி பாய்ந்து கடித்து குதறிவிட்டது. எதிர்க்க எவராலும் முடியவில்லை. அந்த பதினாறு வருடமும் சோழ தேசத்தின் எல்லா இடங்களிலும் தனது செல்வாக்கை ஆழ நிலைநிறுத்தி அழுத்தமாய் ஊன்றி அவனும் அவன் தமக்கையும் திட்டமிட்டு ஆட்சியை பிடித்து விட்டார்கள். அவனுடைய தமக்கையின் கணவன் அவனுக்கு உறுதுணையாய் உதவி செய்ய அவன் ஒவ்வொரு அங்குலமாய் முன்னேறி மதுராந்தகனை வீசி எறிந்துவிட்டு தான் ஆட்சிக்கு வந்துவிட்டான். சரி, உனக்கு ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கும், உனக்கு பிறகு யார் என்று கேட்டால் அவன் வாயே திறக்கவில்லை. மதுராந்தகன் மகன் கண்டராதித்யனை வெறும் அதிகாரியாக நியமித்தான். கோவில் கணக்கு வழக்கை பார் என்று சொன்னான். வெறும் விபூதியை தலையில் கொட்டி சிவனருள் பெற்றவர் என்று கொண்டாடினான். தேவாரம் எவ்வளவு இனிமையாக பாடுகிறார் என்று அவன் மனதை மாற்றினான். ஆட்சி செய்ய சிறிதளவும் தகுதியில்லாதவனாய் அவன் கையில் கப்பறையையும் ஊன்றுதடியையும் கொடுத்து பல்லக்கில் ஏற வைத்து சாதாரண சிவனாண்டியாய் செய்து மதுராந்தக கண்டராதித்யனையும் காணாமல் போக்கிவிட்டான். அவனுக்கு இறை நிலைமை முற்றிப்போய் சகலத்தையும் விடுவித்துவிட்டு வெறும் கோவணதாரியாய் வெகு தூரம் போய்விட்டான். வடக்கே போய்விட்டான் என்று சொன்னார்கள். அதிகாரியாய் இருக்கவே பிரியப்படவில்லை, ஆட்சியை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிவிட்டதாய் சொன்னார்கள். இதோ இந்த சோழ தேசத்தில் அசைக்க முடியாதவாறு இந்த ராஜராஜன் உட்கார்ந்திருக்கின்றான். எனக்கு தாங்க மு தாங்கவில்லை. அடியே வக்கரகாளி, என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் கண்ணெதிரில் என் மகனை காணோம், என் பேரனை காணோம். என் வம்சம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்னொரு வம்சம் கிளைத்து கொண்டிருக்கிறது, செழித்து கொண்டிருக்கிறது, வானுயர வளர்ந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய கோயில் கட்ட திட்டமிட்டு கொண்டிருக்கிறது என்று பார்க்கிற பொழுது என்னால் ஏக்க பெருமூச்சு விடாமல் இருக்க முடியவில்லை. வக்கரகாளி, என் ஜபங்கள் உன் காதிற்குள் விழவில்லையா? என் பிரார்த்தனைகள் உன்னை எட்டவில்லையா? இப்படி அநியாயம் செய்தவரை நீ பழிவாங்க மாட்டாயா? உனக்கு ராஜராஜர் தேவையா? என் பிரார்த்தனை தேவையில்லையா? உனக்கு இதை கற்றளி எழுப்பியது யார்? நான் தானே. உன் குடிசையை கோவிலாக மாற்றியது யார்? நான் தானே. பதிலுக்கு நீ எனக்கு என்ன செய்ய போகிறாய்? என் வம்சம் அழிந்து போயிற்றே, இதற்கு பழிவாங்க மாட்டாயா? வக்கரகாளி, என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்கிறாயா? எனக்கு சோழ தேசம் அழிய வேண்டும் என்ற ஆசை இல்லை. சோழ மக்கள் வேதனைப்பட வேண்டாம் வேண்டும் என்ற ஆசை இல்லை. ராஜராஜன் அழிய வேண்டும். இந்த க்ஷணமே துடிதுடித்து அவன் சாக வேண்டும். அவன் தலை கொய்யப்பட வேண்டும். அவன் இடது கையும் வலது கையும் சீழமுற்று விழ வேண்டும். அவன் வாயில் நுரை கக்கி கண் பார்வை போய் தட்டு தடுமாறி கடும் சூளை நோயால் அவதிப்பட்டு மெல்ல மெல்ல சாக வேண்டும். கண்டராதித்யா கண்டராதித்யா என்று என் பேரன் பெயரை சொல்லி மாள வேண்டும். மதுராந்தகா மதுராந்தகா என்னை மன்னித்து விடு என்று கதறி சாக வேண்டும். பாட்டியே என்னை மன்னித்து விடுங்கள் என்று என் காலில் விழுந்து கண்ணீரால் நனைத்து நான் பார்க்க மரணம் அடைய வேண்டும். இதை நடத்தி கொடுப்பாயா வக்கரகாளி? உனக்கு என்ன வேண்டும் சொல், நரபலி தரவும் தயாராக இருக்கிறேன். அவர் மெல்ல மெல்ல உரத்து பேச ஆரம்பித்தார். உக்கிரகமாக பேச ஆரம்பித்தார். மனம் விட்டு காளியோடு ஆத்திரத்தோடு பேச ஆரம்பித்தார். சுற்றும் முற்றும் பார்த்தார். வெகு தூரத்தில் வேலையாட்கள் நின்றிருந்தார்கள். எழுந்தார். முகம் துடைத்து கொண்டார். கையில் இருக்கின்ற பூக்குடையில் இருக்கிற செவ்வரளியையும் செம்பருத்தியையும் அள்ளி வாரி வக்ரகாளியின் மீது போட்டார். இது என் பிரார்த்தனை நிறைவேற்றிவை என்று சொல்லிவிட்டு திரும்பினார். அவர் படி இறங்கியதும் வேலையாட்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். கைத்தாங்கலாய் அழைத்து கொண்டு போய் திரை மறை மறைப்புக்குள் நகர்ந்து மண்டபத்தில் உட்கார வைத்தார்கள். உணவு பரிமாறினார்கள். கோவில் கருவறையிலிருந்து மூடியிருந்த போர்வையை விலக்கிவிட்டு ஒரு இளைஞன் வெளியே வந்தான். பாம்பு போல் நழுவி கோவிலின் பின்பக்கம் போய் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டான். மரத்தடி கோயில் அர்ச்சகர் வெற்றிலையும் களிப்பாக்கும் எடுத்து வாயில் அதக்கிக் கொண்டிருந்தார். என்ன என்று கேட்டார். நீங்கள் சொன்னது சரி. அவள் அரசருக்கு எதிராகத்தான் புலம்புகின்றாள். முற்றிலும் கேட்டாயா? முழுவதும் ஒரு வார்த்தை விடாமல் கேட்டேன். என்ன செய்ய போகிறாய்? இப்போதே பிரம்மராயரிடம் போய் இவள் பேசியதை சொல்லப் போகிறேன். நல்லது, போய் வா. தொடர்ந்து கண்காணிக்க என்னுடைய மகன் இருக்கிறான். நீ எவ்வளவு சீக்கிரம் பிரம்மராயரிடம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போ.
அந்த அர்ச்சகர் சொல்ல அந்த இளைஞன் தோளில் துண்டு போட்டுக்கொண்டு கோயிலை விட்டு வெளியேறினான். பிரம்மராயரின் ஒற்றை படைகள் இல்லாத இடமே இல்லை என்று செம்பியன் மாதேவிக்கு தெரியவில்லை. ராஜராஜரின் சிறப்புக்கு காரணம் பிரம்மராயர் போன்ற விசுவாசம் மிக்க சேனாதிபதிகள்தாம் என்பதும் அவருக்கு புரியவில்லை. அவர் உணவருந்தும் போது அவருக்கு அருகிலிருந்து கண்காணிக்க இன்னொரு பெண் வந்து சேர்ந்து கொண்டாள். அவளும் பிரம்மராயரின் வேவுப்படையை சேர்ந்தவள் என்பது செம்பியன் மாதேவிக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த எவருக்கும் தெரியவில்லை. இருபத்தி ஏழாம் அத்தியாயம் முடிவடைந்தது.